வணக்கம் இது நம்ம விழுப்புரம் ஜிஆர் டி ஜுவல்லர்ஸ் மற்றும் எவரஸ்ட் சேனல் இணைந்து நடத்தக்கூடிய காலம் கோலாகலம் சீசன் ஃபைவ் ஸோ இன்னைக்கு டே எயிட் டே எயிட்டுக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்தில் ரொம்ப புகழ்பெற்ற வீடுக்கு தான் வந்திருக்கோம் வாங்க வீடு மக்கள்லாம் எப்படி கோலம் போட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம் ஹைக்கு அவங்க பேர் சொல்லுங்கள் கே பாரதி பாரதி அக்கா சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க என்ன கோலம் இது விநாயகர் கோலம் விநாயகர் ஏன் விநாயகர் போட்டு போட்டிருக்கீங்க பிடிக்குமா அவரை பிடிக்கும் சரி கடவுளோட இதுவா ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுனால விநாயகர் போட்டேன் ஓகே ஆக்சுவலி பிள்ளையார் சொல்லி தான் எல்லா இதுவுமே ஆரம்பிப்பாங்க முதல் கிட்ட வந்து அப்படியே அழகாக ட்ரெடிஷனலா பிள்ளையார் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கு இருக்கு இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவலஸ் இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்கல்ல இன்னைக்கு வீட்டுக்கு வந்து அதெல்லாம் அதெல்லாம் எப்படி பிடிச்சிருக்கா நல்லா இருக்கு கலந்துகிறேன் நல்லா இருக்கு ஜாலியா இருக்கு ஜாலியா இருக்கு ஓகேக்கா சூப்பர் சோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜோலஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு ஹாய்க்கு அவங்க பேர் சொல்லுங்க கனகாஸ் கனகா சூப்பரா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க என்ன கோலம் இது ரங்கோலி ரங்கோலி போட்டிருக்கீங்களா ஓகே நம்ம விழுப்புரம் ஜிஆர் ஜெல்லஸ் வந்துருக்கீங்களாக்கா வந்துருக்கு சொல்லுங்களா நம்ம ஷாப்பை பத்தி கடை சூப்பராக இருக்கும் ம் கலெக்ஷன்ஸ் கஸ்டமர் குவாலிட்டி நல்லா இருக்கும் சிஸ்டர் நல்லா இருக்கும் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கும் ஓகே உங்களோட கோலமும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜோலா சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு ஹைக்கா உங்க பேர் சொல்லுங்க ராஜலட்சுமி ராஜலட்சுமி அக்கா அழகான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு என்ன கோலம் அது ரங்கோலி கோலம் ரங்கோலி கோலம் உங்களுக்கு யார் கோலம் போட கத்து கொடுத்துருக்காங்க எங்க அம்மா உங்க அம்மா கிட்ட வந்து கத்துக்கிட்டீங்க ஓகே சூப்பர் கா இப்ப நம்ம விழுப்புரம் ஜிஆர் ஜுவலர்ஸ் நீங்க வந்திருக்கீங்களா வந்திருக்கேன் எப்படி இருக்கும் நம்மளோட ஷாப்பை பத்தி சொல்லுங்களேன் நல்லா தான் இருக்கு டிசைன்ஸ் நல்லா இருக்கு ஓகே இந்த ரொம்ப அழகா இருக்கு இந்த குளத்தை பாராட்டி இந்த குளம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர் ஜோல சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு

கௌஷிகா கௌஷிகா சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க என்ன கோலம் இது விளக்கு கோலம் விளக்கு கோலம் போட்டிருக்கீங்க குத்து விளக்குலாம் போட்டு அழகா போட்டுருக்காங்க அக்கா இதனா புள்ளி வச்சதா இல்ல ரங்கோலி எத்தனை புள்ளி வச்சு போட்டீங்க இருபத்தி மூணு இருபத்தி மூணு புள்ளி வச்சு போட்டா அந்த மாதிரி போட்டா அந்த மாதிரி சூப்பரா ஒரு குத்து விளக்கு கோலம் கிடைச்சிடும் ஓகே கவிழப்புறம் ஜிஆர்டி இருக்கு வந்திருக்கீங்களா நீங்க ஓகே இதுக்கப்புறம் கண்டிப்பா வாங்க ஓகேங்களா பாப்பா ஏதாவது திருக்குறள் டைம்ஸ் ஏதாவது சொல்றீங்களா சொல்லுங்க நைன் நன்றி புரிந்த பையனுடைய யார் பண்பும் பாராட்டும் உலகம் ஓகே சூப்பர் என்ன படிக்கிறீங்க கௌஷிகா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சூப்பராக இருக்கிற சொன்னீங்கன்னா அக்கா கோலம் ரொம்பவே சூப்பராக இருக்கு ஸோ இந்த கோலத்தை பாராட்டும் இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துகள் செல்வி விழுப்புரம் ஜிஆர்ஜி ஜெயல் சார்பாக வரைக்கான நான் பழிப்பேன் ஹடா பேர் சொல்லுங்க விஜய்லட்சுமி விஜயலட்சுமி என்ன படிக்கிறீங்க லென்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர் படிக்கிறீங்களா கோலம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு யார் கோலம் படத்துக்கு கொடுத்தது நானே கத்துக்கிட்டேன் நீங்களே கத்துக்கிட்டீங்களா சூப்பர் டா ஓகே ஏதாவது திருக்குறள் அந்த மாதிரி ஏதாவது செய்யல ஏதாவது சொல்றீங்களா சொல்லுங்க எப்புரல் தன்மை தாயின்மா அப்புறமே பொருள் காண்பது அறியது ஓகேடா சூப்பர் சோ இந்த கோலமும் சூப்பரா இருக்கு அழகா திருக்குறளும் சொன்னீங்க இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெச்சு பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜெலசார்பாக ஒரு அழகான அன்பழிவு ஹாய் கட்டி பேர் சொல்லுங்க கேஜி பஸ் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஜி செகண்ட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வீடு என்னடா விஐபி பட டைலாக் மாதிரி எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு சொல்லிட்டீங்க ஓகே கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா ஆமாங்க யார் கற்றுக் கொடுத்தது எனக்கு எங்கள் அக்கா தான் கற்றுக் கொடுத்தாங்க உங்கள் அக்கா தான் கற்றுக் கொடுத்தாங்களா உங்கள் அக்கா என்ன பண்ணுறாங்க எங்கள் அக்கா உள்ளே இருக்காங்க உள்ளே இருக்காங்களா சூப்பர் என்ன கோலம் போட்டிருக்கீங்க மயில் கோலம் மயில் கோலம் மயில் என்ன பறவை தேசிய பறவை ஓகே எந்த பதில் கேட்டாலும் பாப்பா டான் டான் பதில் சொல்றாங்க ஓகே அப்ப எங்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடுறீங்களா என்ன பாட்டு பாடுவீங்க அம்மன் பாட்டு பாடுறேன் அம்மன் பாட்டு ஓகே பாடுங்க பாப்பு மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே தயான மாரி முத்தே தாயே துரந்தரியே சங்கரியே வாரி மம்மா திக்கெல்லாம் நின்ற சக்தி எக்கால தேவியர் எக்கால தேவியர் திக்கெல்லாம் நின்ற சக்தி எக்கால தேவியர்

பி நாரணி செவன்த் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வீடு ஓகே இந்த ஊரில் எந்த குழந்தைங்க கேட்டாலும் டான் டான் பதில் சொல்கிறாங்க என்ன படிக்கிறீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்டா கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா ஓகேடா சூப்பராக இருக்குது எங்களுக்காக ஏதாவது திருக்குறள் இல்லை சா பாட்டு ஏதாவது பாடுறீங்களா திருக்குறள் திருக்குறள் சொல்றீங்களா சூப்பர் சொல்லுங்கள் செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை ஆஹா சூப்பராக அழகான ஒரு திருக்குறள் சொல்லிட்டாங்க வேறு லெவல்டா ஸோ இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜெலசார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு பேர் நந்தினி நந்தினி அக்கா சூப்பர்பான ஒரு குளம் போட்டுருக்கீங்க என்ன குளம் ரங்கோலி போட்டு ரங்கோலி போட்டிருக்கீங்களா எத்தனை மணிக்கு நான் போட்டீங்க தான் போட்டோம் காலையில போட்டீங்களா வேற லெவலுக்கு கலர்ஃபுல்லா விழுப்புரம் ஜிஆர் ஜெலஸ் வந்துருக்கீங்களா ஓகே நம்ம ஷாப்பத்தி சொல்லுங்களா நம்ம நேர்களுக்கு புது கலெக்ஷன் கிடைக்கும் இல்லாத கலெக்ஷன்ல அது கிடைக்கும் அங்க நல்லா பாத்து எடுக்கலாம் சூப்பர் இல்லாத கலெக்ஷன் கூட நம்ம விழுப்புரம் சிஆர் ஜுவல்ஸ்ல கிடைக்கும் ஓகே நம்மளோட கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்கும் எல்லாம் நல்லா இது பண்ணுவாங்க எல்லாமே நல்லா கேர் எடுத்து பார்ப்பாங்க ஓகே வேற லெவல் சோ இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் சிஆர் ஜுவல்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க ஏ கலைவாணி கலைவாணி அம்மா அப்படியே கலைநயத்தோட சூப்பரா கோலம் போட்டிருக்கீங்க எத்தனை மணிக்கு வச்சு போட்டீங்க ஆறு மணிக்கு மேல தான் ஆறு மணிக்கு மேல போட்ருக்கிங்களா வேற லெவல் இருக்கு நம்ம விழுப்புரம் ஜிடிலஸ் வந்திருக்கீங்களா வந்திருக்கோம் சொல்லுங்க நம்ம ஷாப் பத்தி ஆ அது சிறப்பா இருக்கு அது எல்லா செலகுமே கொடுத்துருக்காங்க நாங்க வந்து ஒரு போன வருஷம் ஆடி ஆப்பர்ல எடுத்தோம் எங்களுக்கு வந்து ஆப்பர் பரைசா வந்து மிக்ஸி கொடுத்தாங்க நல்லா இருக்கு அந்த மிக்ஸி மிக்ஸி கொடுத்தாங்க ஒரு இட்லி குக்கரு எல்லாமே சிறப்பா இருக்கு எல்லாமே சிறப்பா இருக்கு ஆக்சுவலி ஜிஆர்டில வந்து நம்ம வந்து நகையை பர்ச்சேஸ் பண்ணும்போது நகை மட்டும் இல்ல குடுக்கற கிஃப்ட் கூட கூட நல்லா சிறப்பா இருக்கு தரமா இருக்கு எங்க பொண்ணு மேரேஜ் கூட அதை ஃபுல்லா யூஸ் பண்ணோம் இது வரைக்குமே நல்லா இருக்கு ஓகே பிரைஸும் நல்லா இருக்கு குவாலிட்டியும் நல்லா இருக்கு ஓகே நம்மளோட இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு டிசைன்ஸ்லாம் கஸ்டமர்ஸ் எல்லாமே எல்லாமே பெஸ்ட் லாஸ்ட் எப்போ வந்தீங்க ஒரு த்ரீ மந்த்த்க்கு முன்னாடி ஓ இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்கீங்க லாஸ்ட்டாக வந்து சூப்பராக பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருக்கீங்க ஸோ தொடர்ந்து வாங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல் வருது இல்லைங்களா பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆர் ஜெலஸில் பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு நீங்கள் வந்து எங்களோட ரெகுலர் கஸ்டமர் ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன் பொங்கல் ஆஃபரில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய கோல்ஸ் சில்வர்ஸ் டைமண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணி இன்னும் வந்து நிறைய நம்ம ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர் ஜெலஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு ஹாய்க்கா அவங்க பேச சொல்லுங்க அண்ணா ராணி ராணி அக்கா சூப்பர்பான்னு ஒரு குளம் போட்டுருக்கீங்க எத்தனை மணிக்கு எழுந்துச்சு போட்டீங்க ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு எந்த போட்டீங்களா வேற லெவல் நம்ம விழுப்புரம் ஜிஆர்ஜி எல்லாம் சொந்திருக்கீங்களா ஷா பத்தி சொல்லுங்க கிட்ட இருக்குது தா பொருள்லாம் தரமா இருக்குது குவாலிட்டியா இருக்குது நல்லா இருக்குது சின்ன சின்ன பொருள் வாங்க வந்தாலும் பெரிய பொருள் வாங்க வந்தாலும் எல்லாத்துக்கும் தரமா டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது டிசைன்ஸ் நிறைய பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு ஓகே இப்போ நம்ம ஜிஆர் டி ஜொலஸ்ல வந்து இந்த மாதிரி கோலபொடி எல்லாம் வந்து வைக்கிறாங்கல்ல அதெல்லாம் உங்களுக்கு எப்படி feel ஆகுது கொஞ்சம் மனசு கொஞ்சம் fresh ஆ இருக்கு fresh ஆ இருக்குங்க அப்புறம் அப்புறம்னா சந்தோஷமா இருக்குது சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஆ பிடிச்சிருக்கு ஓகே வேற லெவல் சோ இந்த கலத்தை பாராட்டி இந்த கலம் விசிட் பர் வாத்துகள் சொல்லி விழுப்புரம் फ्रॉम ஜிஆர் டி ஜொலஸ் சார்பாகរ வணங்கி ஒலிப்பு

உங்களுக்கு பே குனிஞ்சி அவ்வளோ நேரம் இருக்கிறதுனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ஆகுது குனிஞ்சு எழுந்தீங்கன்னா உங்களோட முதுகெலும்பு ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ பிரெயின் பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் ஓகே சூப்பர் ஆக்சுவலி வந்து கோலம் போறதுக்கு ரீசன் கேட்டால் நிறைய பேர் இந்த ஆக்சிஜன் சொல்லுவாங்க பட் நீங்க வந்து புதுசாக அந்த கான்சென்ட்ரேஷன் பவரையும் வந்து எங்களுக்கு வந்து புதுசாக சொல்லிருக்கீங்க நானுமே வந்து இத்தனை ஊர்ல நாங்கள் கோலப்பட யாருமே சொல்லாத ஒரு பதில் ஸோ அது மெண்டல் ஹெல்த்தும் நமக்கு இம்ப்ரூவ் பண்ணும்ல கோலம் ஓகே சூப்பர் அக்கா உங்ககிட்ட ஒரு கொஷின்

இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆரி ஜலசார் பகவார் அழகான அன்பளிப்பு

இப்ப பொங்கல் வருது இல்லைங்களா பொங்கலுக்கு நம்ம விழுப்புரம் ஜிஆரில் புன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு கோல் சில்வர் டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கு ஸோ மறக்காம விசிட் பண்ணி நிறைய பொருட்கள் ஓகே சோ இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர் ஒரு அழகா விழிப்பு பேர் சொல்லுங்க என்னோட பேர் லக்ஷ்மி நான் வீடூர்ல இருந்து ஓகே லக்ஷ்மி அக்கா சூப்பர் பண்ண ஒரு கோலம் போட்டிருக்கீங்க ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கு என்ன கோலம் இது ஜிஆர்டியோட லோகோ வந்து ஒரு கோலம் அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்லையா ஓகே அதுக்காக அவங்கள மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கேன் ஓகே அக்கா थैंक यू so much எங்களோட ஜிஆர்டி வந்து இவ்ளோ அழகா வந்து ரெப்ரசன்ட் பண்ணதுக்கு சோ ஜிஆர்டி மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்கீங்க இல்ல ஜிஆர்டி வந்திருக்கீங்களா ஆ வந்திருக்கேன் ஓகே நம்ம ஷாப் சொல்லுங்க 4 ஆர் 3 டைம்ஸ் வந்திருக்கேன் ஒரு வாங்கலை நான் பொருள் வாங்கலைன்னா கூட என்னை கவனிப்பாங்க நல்லா அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பொருள் எடுக்கிறேன்னா கூட அவங்கள ஒரு கேர் பண்ணி அவங்களுக்கு அதை காமிச்சு எத்தனை டிசைன்ஸ் இருக்கு எல்லாத்தையும் காமிச்சு டேக் கேர் பண்ணிக்குவாங்க ஓகே நம்மளுடைய கஸ்டமர் சர்வீஸ் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓகே இந்த டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம ஜிஆர்டி ரெடி டிசைன்ஸ்லாம் எல்லாமே ஓகே நல்லா இருக்கு பாத்துர்க்கேன் அப்படிங்க எல்லா டிசைன்ஸ்மே நல்லா இருக்கும் அதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் அங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா ஒரு பெருமாள் படம் தருவாங்க ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பெருமாள் படம் ஒன்னு கொடுப்பாங்க அத என் வீட்ல எல்லா வீட்லயுமே ஒரு நாலஞ்சு வீட்ல கொடுத்துர்க்கேன் gift காக கொடுத்துர்க்கேன் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சூப்பர் அத கொடுக்கும் குடுக்கும்போது என் வீட்லயும் இருக்கு இதுக்கு முன்னாடியும் போன வருஷம் இல்லாம அதுக்கு வருஷமும் வந்திருக்கேன் வாங்கிருக்கேன் அவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா நீங்களுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல அவரை பார்க்கும் எனக்கு சந்தோஷமா இருக்கும் ஓகே சூப்பர் கா அண்ட் மார்கழி மாசம்னாலே இந்த கோலம் போடுறது வந்து ஒரு சிறப்பா இருக்கு அதுக்கு என்ன காரணம் எல்லா மாசமும் தான் கோலம் போடுறாங்க ஆனா மார்கழினு சொன்னாலே அந்த கோலம் கூட ரொம்ப கனெக்ட் ஆகுது அது ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா இந்த மாசம் தான் வந்து ஓசோன் லேயர் வந்து ரொம்ப நம்ம நெருக்கமா வரும் அந்த அது வந்து ஏன் காலையில போடணும்னா காலையில தான் அது நம்ம கீழே வரும் அப்போ வந்து நம்ம ஆக்சிஜன் சுவாசிச்சோம்னா அந்த ஆக்சிஜன் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது மற்ற நா மற்ற மாதங்கள்லாம் அது கீழே வர்றதில்லை இந்த மாதம் மட்டும்தான் அது கீழே வரும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அதனால அதான் வந்து மார்கழி மாதத்துல மட்டும் காலையில எழுந்து கோலம் போடுங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் அது இல்லாம இந்த பனி குளிர் இதெல்லாம் வந்து உடம்பு வலி எல்லாம் இருக்கும் பெயின் இருக்கும் அதெல்லாம் வந்து இந்த ஒரு ஆக்சிஜன் லேயர்ல சுவாசிக்கும் போது அந்த பெயின் ரிலீஃப் கிடைக்கும் குளிர் தெரியாது வந்து இவ்வளவு சயின்டிபிக்கான ரீசன்ஸ் இருக்கு ஓகே சூப்பர்க்கா கோலம் போடுறதால நம்ம உடம்புல இருக்கிற எக்ஸசைஸ் பண்ண மாதிரி மார்னிங் ஒரு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி குணிஞ்சி பெருக்கி போடும்போது ஒரு எக்ஸசைஸ் நம்மளுக்கு அதுக்காக தான் மார்னிங்ல கோலம் போடணும் மார்கழி மாதத்துல அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க பெரியவங்க ஓகே எக்ஸசைஸ் மட்டும் இல்லாம ஆக்சிஜன் லெவலையும் இப்ப நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் கோலாகலம் சொல்லிட்டு மார்கழி மாதம் முழுக்க பாத்தீங்கன்னா வெவ்வேறு ஊர்களு வந்து கோலப்படி நடத்துவாங்க அதனாலதான் வந்து இப்ப நம்ம வந்து வீடு நம்ம வந்து இப்ப கோலப்படி நடத்திட்டு இருக்கோம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக எனக்கு இன்னைக்கு உடம்பு முடியல இருந்தாலும் வந்து நம்ம போடணும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வந்து போட்டிருக்கோம் எல்லா ஹோம் லேடிஸ்க்குமே இரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களும் வெளியே வருவாங்க நாலு இடத்துக்கு தெரிவாங்க ஜிஆர்டி மூலயமா தெரிவாங்க அதுதான் வந்து ஒரு முக்கியமான இது எல்லா லேடிஸ்க்குமே திறன்கள் இருக்குது ஹவுஸ் ஒய்ஃப்னால் அவங்களுக்கு திறன் இல்லை அவங்க ஒண்ணுமே இல்ல அப்படின்னுறாங்க அதெல்லாம் ஜிஆர்டி வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க ஒரு கோலத்து மூலயமா ஒரு லேடிஸ்க்கு எவ்வளவு பெருமை இருக்கு அப்படின்றத இந்த ஜிஆர்டி கோலம் போட்டி மூலமா கண்டிப்பா உலகத்துக்கு தெரிய வரும் ஜிஆர்டியோட பெருமையும் தெரிய வரும்னு நான் சொல்றேன் ஓகேக்கா சூப்பர் ஆக்சுவலி அழகாக சொன்னாங்க ஏன்னா கோலம்னாலே வந்து பொதுவாக வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோலத்தை வச்சு முடக்குவாங்க ஆனால் நம்ம விழுப்புரம் டி சொல்லஸ் வந்து எதை வச்சு முடக்கிறாங்களோ அதுல இருந்தே வந்து வீட்டு பெண்களை வந்து வெளியில அவங்களோட திறன்களை காமிக்கிறதுக்காக ஒரு பெரிய இனிஷியட்டிவாக எடுத்திருக்காங்க ஸோ நீங்கள் பேசும்போது தான் எங்களுக்கு திருப்தியா இருக்கு ஏன்னா ஓகே நம்ம எடுக்கிற இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை தான் நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வாங்க அண்ட் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி சுவர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போய் இருக்கா ஸோ மறக்காம விசிட் பண்ணுங்க நீங்க எடுக்கக்கூடிய கோல் சில்வர் டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கு மறக்காம விசிட் பண்ணுங்க ஓகேங்களா ஸோ அக்கா நம்ம விழுப்புரம் ஜிஆர்டில வந்து ஒரு அழகா ஒரு வாழ்த்து சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கல்ல ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா சந்தோஷமா அது இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் எனக்கு நூறு நூறு செவரன் வாங்கணும் திரும்ப திரும்ப வாங்கணும் சுபிக்ஷமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெருமாள் படத்தை எங்களுக்கு கொடுப்பாங்க அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அது உண்மையிலே சொல்றேனே அவரை கையில வாங்கும் போது அவரே என் என் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஜிஆர்டி வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு ரொம்ப சோ நீங்க சொன்ன மாதிரி நீங்க கண்டிப்பா வந்து நான் சொல்றேன் நீங்க நூறு நூறு சவரன் வாங்கணும் நீங்க கண்டிப்பா திரும்ப வரணும் நீங்க சுபீஷ்மா இருக்கணும் தேங்க்யூ சோ மச் ஜிஆர்டியை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த பாராட்டி இவ்வளவு நேரம் நம்மளுடைய டைம் வந்து அழகா ஸ்பெண்ட் பண்ண அக்காவையும் பாராட்டி விழுப்புரம் ஜிஆர்டி சொல்ல சார்பாக அழகான வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க ஷேமவல்லி ஷேமவல்லி அம்மா சூப்பரா ஒரு கோலம் போட்டுருக்கீங்க இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்ல சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு ஹாய்க்கா உங்க பேர் சொல்லுங்க என் பேர் கோகிலா குமார் ஓகே கோகிலாக்கா வேற லெவல் ஒரு கோலம் போட்டிருக்கீங்க என்ன கோலம் அது அது வந்து தாமரை மாதிரி தாமரை மாதிரி ஒரு கோலம் டெய்லியுமே கோலம் போடுவீங்களா டெய்லி போடுவீங்களா ஓகே உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கறேன் நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவெல்லஸ்ல இருந்து இந்த மாதிரி கோலம் போட்டி வந்து நடத்துறாங்கல்ல அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்காது மட்டும் சொல்லுங்க ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் போட்டிருக்கேன் அப்படிங்களா கேளிக்கும் பிடிக்கும் சோ இனிமே தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க தொடர்ந்து கோலம் போட்டுட்டே இருங்க அதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஜாலியா இருங்க ஓகேவா அக்ஷி அக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாசிட்டிவா இருக்கா உங்ககிட்ட பேசும்போதே சரி வேற லெவல்ல இருக்கு இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர் ஜிஆர்டி இல்ல சார் வகராக நினைப்பு வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க என் பேரு எஸ் விஜயா விஜயா அம்மா சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க என்ன கோலம் அது லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸுங்களா ஓகே வேற லெவலில் இருக்கு ஸோ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாங்களா நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜெலஸ் வந்திருக்கீங்களா வந்திருக்கோம் ஓகே ஜிஆர்டி பத்தி நம்ம கஸ்டமர்ஸ் தாங்க சொல்லுங்களேன் ஜிஆர்டி வந்து நம்பிக்கையான கடை தரம் உள்ளது மக்களுக்கு பிடித்தமான டிசைன்லாம் இருக்கும் அடுத்தது தவணை முறையில் சீட்டு போட்டு கூட பண்ணலாம் ஓகே நீங்கள் சீட்டு போட்டிருக்கீங்களா ஆ போட்டிருக்கோம் அதை பற்றி சொல்லுங்களேன் நாங்கள் வந்து மாதம் ஆயிரம் ரூபான்னு போட்டு பன்னெண்டு மாதம் என்ன போட்டிருந்தோம் அதுக்கு சின்ன டாலர் ஒன்று வாங்கியிருந்தோம் ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கிட்டே நல்லா போடல நாங்கள் அடுத்தது நகையும் வாங்கியிருக்கோம் உங்களுக்கு எப்படி நம்மளோட கஸ்டமர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு எப்படி வரவேற்பாங்க கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும் கலெக்ஷன்லாம் அதிகமாக இருக்கும் கஸ்டமருங்களை அன்போடு வரவேற்பு கொடுப்பாங்க அதாவது கஸ்டமருக்கு பிடித்த மாதிரி நகைகள் எல்லாமே இருக்கும் அவங்க கேக்குற உடனே எடுத்து உடனே எடுத்து கொடுப்பாங்க நம்பிக்கையானது தரமானது மக்களுக்கு பிடித்தமானது விழுப்புரம் இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆட்டி ஜலசார்பாக அன்பளிப்பு பிரியங்கா பிரியங்கா சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க ஜிஆஜி லோபெல்லாம் போட்டிருக்கீங்க ஜிஆட்டி வந்திருக்கீங்களா விழுப்புரம் ஓகே நம்ம பற்றி சொல்லுங்களேன் கோல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் எடுத்து ஓகே லாஸ்ட் டைம் வந்தீங்க என்ன பர்சேஸ் பண்ணீங்க என் பர்த்டேக்கு வந்த போன வீக் ஓகே பிடிச்சிருக்கா ஓகே சோ நம்ம கலெக்ஷன் நல்லா இருக்கு கோல்ஸ் எல்லாம் எடுத்து ஓகே கஸ்டமர் சர்வீஸ்ல எப்படி இருக்கு நம்ம ஜிஆர்டில ஆ சூப்பரா பண்றோம் ஓகே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஓகே இப்ப நம்ம விழுப்புரம் ஜிஆர்டில செந்த இந்த கோல போட்டி எல்லாம் இல்ல அதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது ஆ இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸ் எந்த இதுலயே வச்சது இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கு ஜாலியாக இருக்குங்களா ஓகே இப்போ நியூ இயர் வருது இல்லை நியூ இயர்க்கு என்ன ரெசல்யூஷன் எடுக்க போகிறீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆ இனிமே நான் வந்து இந்த விஷயத்தை செய்யவே மாட்டேன் இல்லனா இனிமே நான் வந்து ஃபாலோ பண்ண போறேன் அந்த மாதிரி அதிகமா டென்ஷன் ஆக கூடாது ஓகே சூப்பர் நம்மளே நம்ம டென்ஷன் ஆகாம செல்ஃப் லவ் பண்ணிட்டு இருக்கணும் ஓகே கா சூப்பர் சோ இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர் ஜல சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க பிரேமா பிரேமா அம்மா எத்தனை மணிக்கு வந்துச்சு கோலம் போட்டீங்க போட்டீங்களா ஓகே சூப்பரா இருக்கு இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெச்சு பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆரி ஜிஆதி சார்பாக ஒரு அழகான அழகானுங்க சூப்பரா ஒரு காலம் போட்டிருக்கீங்க இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெச்சு பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆதி சார்பாக ஒரு அழகான அன்பழிப்பு வணக்கம் உங்க பேர் சொல்லுங்க சித்ரா சித்ரா எத்தனை மணிக்கு எதாச்சும் கோலம் போட்டீங்க நாலு மணிக்கு நாலு மணிக்கு எதாச்சும் போட்டீங்களா யாரும் உங்களுக்கு கோலம் கத்து கொடுத்தாங்க நாங்களே தான் கத்துக்கணும் நீங்களே கத்துக்கிட்டீங்க ஓகே தம்பி உங்க பேர் சொல்லுங்க ஹர்ஷவர்தன் ஹர்ஷவர்தன் சூப்பரான பேர் எங்களுக்காக ஏதாவது பாட்டு பாடுறீங்களா பாருங்க கொழுக்குட்டியே கொழுக்குட்டியே யாவே வல அடுப்பு எரியல நாவே வல அடுப்பே அடுப்பே யா எரியல மழை பெய்ந்தது நான் எரியல மழையே மழையே புல்லு யா வளர்ந்த மாடு தின்னா வளர்ந்த மாடே மாடே ஏன் தின்ன ஓகே சூப்பர் தம்பி அழகா பண்ணீங்க கங்காச்சுவேஷன் ஸோ இந்த காலத்தை பாராட்டி இந்த காலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி சார்பாக ஒரு அழகான நினைப்பீங்க மக்களே இன்னைக்கு நம்ம வீடுல பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து விதவிதமான கோலம் எல்லாம் பட்டிருந்தாங்க ரொம்பவே அழகா இருந்துச்சு இதே மாதிரி நாளைக்கு வேற ஒரு ஊர்ல உங்களை வந்து சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது